திருக்குறள் கதை கூறு நிகழ்வில் அடுத்ததாக மதிப்பிற்குரிய கவிஞர் தக்கோலம் என் ஜ ஜலநாதன் ஐயா அவர்களை கதை கூற அன்போடு அழைக்கின்றேன். வாருங்கள் ஐயா. நீண்ட நேரம் காத்திருப்பதற்கு உங்களை அழைக்காததற்கு என்னை மன்னியுங்கள். வந்து உங்கள் கதைகளை கூறுங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். சங்கத் தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவராம் திருவள்ளுவரை தொழுதும் செயலராம் பாவேந்தரை வணங்கியும் நிகழ்ச்சிக்கு வருகின்றேன். நமது சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா ஒருங்கிணைப்பாளர் திரு நீலகண்ட தமிழன் ஐயா அவர்கள் உள்ளிட்ட குழும குடும்பத்தார்க்கும் இன்றைய நிகழ்ச்சியின் பங்களிப்பாளர்களுக்கும் உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகள் உள்ளிட்ட அனைவருக்கும் என் வணக்கம். கதைகூறு கதைகூறு திருக்குறளை கதைகூறு தொடர் நிகழ்ச்சி தொடக்க விழாவில் பங்கேற்க வாய்ப்பளித்த நல் உள்ளங்களுக்கு வணக்கத்துடன் நன்றி கூறி தொடங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா. கதை கூறுகிறேன். காலங்காத்தால வெறும் வயிற்றுல சுத்தக்கூடாது. சாப்பிட்டங்க ஐயா. சரி, நல்லா சுத்து, கற்பூரத்தை சரியா காட்டு, நடு ரோட்ல போட்டு உட. டேய் என்னடா பண்ற? உடைச்ச பூசணிக்காய எடுத்து ஓரமா அடைச்சி, உடைச்சத இப்ப தொடக்கூடாது, அப்பதான் திருஷ்டி போகும். ஐயோ ஐயோ, சைக்கிள்ல போன அந்த பையன் பூசணிக்காய் மேல விழுந்துட்டான் பாருங்க, பாருங்க, முட்டியில ரத்தம் கூட வருதுங்க. டே டே அவன் பார்த்து போயிருக்கணும்டா, விடு விடு. இன்னும் படையல் படைக்கலையா? மணி ரெண்டாச்சு. ஹலோ, யாருங்க? என்னங்க சொல்றீங்க? ஐயோ, என்ன பண்ணுவேன்? டூ வீலர்ல போன நம்ம பையனுக்கு ஆக்சிடென்ட்டா, திருஷ்டி போகணும் தானே. காலையில கூட பூசணிக்காய் உடைச்சனே. டாக்டர் சார், டாக்டர் சார், என் பையனுக்கு அமாவாசை ஆக்சிடென்ட். அமாவாசை ஆக்சிடென்ட்டா? ஆமாங்க, அமாவாசை இருந்தா போதும், திருஷ்டின்ற பேர்ல பூசணிக்காய் தேங்காய் அது இதுன்னு நடு ரோட்டில் போட்டு உடைக்கிறீங்க, பாதசாரிங்க வண்டி ஓட்டிங்க, இப்படி பலரும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அட, உடைச்ச பிறகாவது எடுத்து ஓரமா போடுறீங்களா? அதுவும் இல்லை.
டாக்டர் சார், என் பையன் ஒரு வாரம் ஹாஸ்பிட்டல்ல இருக்கணும், காயமெல்லாம் ஆறணும்ல. சரி, இந்த மருந்தெல்லாம் வாங்கியாங்க. மருந்து வாங்கி வர வெளியில் வந்தவர் பலகையை படித்தார். தலை குனிந்தார். பலகையில் பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும். பிறர்க்கு இன்னா முற்பகல் செய்யின் தமக்கு இன்னா பிற்பகல் தாமே வரும். நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
அருமையான கதை ஐயா, மிக இயல்பான சிறப்பான கதையை ரசித்து கேட்டேன். கண்டிப்பாக தன்வினை தன்னை மொழிக்கு ஏற்ப நாளை அமாவாசை வருகிறது, அவர்களுக்கெல்லாம் இது ஒரு எச்சரிக்கை மணி போல.
மிக்க மகிழ்ச்சி.
பூசணிக்காய் உடைத்து தெருவில் எறியாதீர்கள் என்பதை அழகாக கூறினீர்கள். பூசணிக்காய் உடைத்த ஒரு மகனே வழுக்கி விழுந்து மருத்துவமனையில் அடிபட்டு கிடக்கிறார். மிக சிறப்பான கதையா, மிக்க நன்றி. நான் வணங்குகிறேன். அருமையான கதை, அருமையான கதை. தொடர்ந்து கதைகளை கூறுங்கள்.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி அம்மா.
அருமையானது ஒரு கதை, காலத்துக்கு தேவையான கதை. ஆனால் சற்றேறக்குறைய இருபது ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் இருந்த தொழிற்சங்க அமைப்பின் மூலமாக இதற்கான ஒரு பெரிய விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தியிருக்கிறோம்.
நன்றி.
பாடல்கள் பாடியும் ஒரு கதை வடிவத்திலே ஒரு சிறு துண்டறிக்கை கொடுத்தும்.
திருக்குறள்.